ரூபாய் இருபது லட்சம் மதிப்புள்ள ஒரு டன் குட்கா பறிமுதல், நான்கு லோடு மினி வாகனம், ஐந்து பேர் கைது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த தாழம்பூர் ஜெய்பீம் நகரை சேர்ந்த அந்தோணி முத்து மகன் செல்வம் பீட்டர் ஏசு முப்பத்தி இரண்டு, மயிலாடுதுறையை சேர்ந்த இளங்கோ மகன் சரவணன் இருபத்தி ஆறு, தரமணியை சேர்ந்த ராஜேந்திரன் மகன் நவீன்குமார் இருபத்தி ஐந்து, கண்ணகி நகரை சேர்ந்த சுரேஷ் மகன் எட்வின் ராஜ் வயது இருபது உள்ளிட்ட ஐந்து பேர் கொண்டவர்கள் தனியார் கொரியர் நிறுவனத்தில் வேலை செய்கின்றனர். மேற்கண்ட நபர்கள் தாழம்பூர் போலீஸ் எல்லையில் அடங்கிய பொன்மார் அருகே பெங்களூரிலிருந்து கடத்தி வரப்பட்ட குட்கா பொருட்களை லோட் வேன்களில் பரிமாற்றிக் கொண்டிருந்தனர். இது தொடர்பாக தாழம்பூர் போலீசாருக்கு அப்பகுதி மக்கள் ரகசிய தகவல் அளித்தனர். அதன் அடிப்படையில் தாழம்பூர் போலீசார் மேற்கண்ட பகுதிக்கு அவர்களை சுற்றி வளைத்து பிடித்தனர். இவர்கள் மூலம் குட்கா பொருட்கள் பல்வேறு கடைகளுக்கு விற்பனை செய்வது தெரியவந்தது. இதையடுத்து இவர்கள் ஐந்து பேரையும் கைது செய்த போலீசார் ரூபாய் இருபது லட்சம் மதிப்புள்ள ஒரு டன் குட்கா, மூன்று லோடு மினி வேன்கள் உட்பட நான்கு வாகனங்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் கைது செய்யப்பட்டு ஐந்து பேரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.